வந்தேன். இப்பதான் போயிட்டு ஏர்போர்ட்லேருந்து இப்பதான் டைரக்டா வாரேன். உதயா அண்ணாவை பார்க்கறதுக்கு என்னை வந்து இங்கே கூட்டு வந்தாங்க. டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் செக் கொடுத்தாங்க. ஏற்கனவே நான் வந்து சிடிஎஸ் ஸ்கீம்ல இருக்கேன். அது வந்து எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு இத்தனை நாள் ஸ்போர்ட்ஸ் பண்ணுறதுக்கு.
Twenty fourth to twenty six அதில் ஃபோர் மெடல்ஸ் ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் லேக் வாங்கியிருக்கேன் இந்த சாஃப் சாம்பியன்ஷிப்க்கு. இதுக்கு முன்னாடியும் நிறையா high cash incentive Udhayanidhi sir கையாலையும் ஸ்டாலின் sir கையாலையும் வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி எந்த ஸ்டேட் கவர்மெண்ட்லையும் பண்ணதே கிடையாது. தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க. இவங்க கொடுக்குற ஹை கேஷ் இன்சென்டிவ் எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. லாஸ்ட் மந்த் வந்து ஒரு ஹை கேஷ் இன்சென்டிவ்ல எனக்கு ஒரு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் கிடச்சிது. இந்த மாதிரி வருஷம் வருஷம் ஏதாச்சும் ஒரு நேஷனல்ஸ் மெடல் பண்ணதுக்கு வருஷம் வருஷம் ஹை கேஷ் இன்சென்டிவ் கொடுக்குறாங்க. ரீசெண்டாக வந்து சிஎம் ட்ராஃபியில் மெடல் பண்ணவங்களுக்கும் த்ரீ பர்சன்ட் கோட்டால ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
என் பேர் நந்தினி. என்னோட ஈவெண்ட் வந்து ஹண்ட்ரட் மீட்டர் ஹேர்டில்ஸ். இப்போ ரீசெண்டாக ஃபோர்த்.